அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். இன்று 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025 மற்றொரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது ஆரம்பமாகின்றது ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைய பொழுது செய்தியோடு வரும் செல்வி நித்யானந்தன் அவர்கள் நேற்று திங்கள் 8ஆம் தேதிக்கான செய்தியோடு வருகின்றார் நகுலவதி திலத்தவன் அவர்கள். இருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றபடி இன்றைய நாளுக்கான செய்தியோடு வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். வணக்கம், பாருங்கள். அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான மாலை உற்சாக வணக்கம். இன்று மன்னிக்க வேண்டும், இன்று 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025 மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளுக்கான செய்தியோடு வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். அவர் பக்கமான செய்திகளை இணைத்துக் கொண்டே மற்றும் நேற்றைய திங்கள் 8ஆம் தேதிக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி திலத்தவன் அவர்களையும் அன்போடு வரவழைத்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வரும் செல்வி நித்யானந்தன் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள். உற்சாக வணக்கம்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். அரச உத்தியோகர்களுக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறைகளை அனுமதிப்பதை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்த பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நவம்பர் மாதம் 24ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அது தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட்ட போது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக் பண்டா தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் நாட்டின் 4517 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களால் 7,06,066 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குறித்த அறிக்கையின் அடிப்படையில் கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 1800 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருப்பதாக, எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது என்றும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் என்றும் வலியுறுத்திய ஜனாதிபதி இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். உருவாக்கப்பட இருக்கும் நாட்டை மீள கட்டியெழுப்பும் ஜனாதிபதி செயலணியின் கீழ் சட்டம் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்காக தனி பிரிவு நிறுவி எதிர்பார்ப்பதாகவும் அதன் கீழ் இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் காண முடியும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கோவில் நிலத்தில் கல்வி நிறுவனங்கள் கட்ட அனுமதிக்கும் மசோதாவுக்கு அனுமதி தரக்கூடாது என கவர்னர் ரவியிடம் இந்து முன்னணி நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். திமுகவை நம்பாதீங்கள், உங்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதுதான் வேலை என்று தவெக தலைவர் நடிகர் விஜய் பேசியுள்ளார். புதுச்சேரியில் உப்பளம் துறைமுக திடலில் தவெக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் கலந்து கொண்டுள்ளார். கரூர் ஐரோப்பிய ஒன்றியம் ஒழிக்கப்பட வேண்டுமென்றும் இறையாண்மை தனிப்பட்ட நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்றும் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த முயற்சிகளிலிருந்து அமெரிக்கா விலக வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மூத்த மகன் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் பிரச்சினை அமெரிக்க மக்களுக்கு எந்த வகையிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 27 நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் சேவைகள் சட்டத்தின் கடுமையான உள்ளடக்கம் மற்றும் வெளிப்படைத்தன்மை விதிகளை மீறியதற்காக எலான் மஸ்கின் எக்ஸ் சமூக வலைதளத்திலிருந்து $140 மில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்து இருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் வெளியான அறிவிப்பின்படி உக்ரைனின் நகரங்களை குறிவைத்து இரவில் ரஷ்யா நடத்திய பரந்த அளவிலான வான்வழி தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டு இருப்பதாக உக்ரைன் ஆயுதப்படை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தோனேசியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 900க்கு மேலாக அதிகரித்துள்ளதுடன் ஆயிரக்கணக்கானோரை காணவில்லை என அஞ்சப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதற்காக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தது. ரிக்டர் அளவுகோலில் 7.6 அலகுகளாக இந்த நிலநடுக்கம் பதிவாகி இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது.
ஜப்பானின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதுடன் ஹொக்கைடோ, அமோரி மற்றும் இவாட் ஆகிய மாகாணங்களுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் இறையாண்மை தனிப்பட்ட நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்றும் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். கல்ப் ஜெப்ஜென்ஸ் அணியில் விளையாடி வரும் பதும் நிசங்கா அதிரடியாக அரை சதம் விளாசியுள்ளார். துபாயில் நடந்து வரும் சர்வதேச லீக் G20 போட்டியில் கல்ப் ஜெயண்டஸ் மற்றும் டெசர்ட் வைப்பர்ஸ் அணிகள் விளையாடி வருகின்றன. இன்டர் மியாமி அணி 3-1 என்ற கணக்கில் வன்கூவரை வீழ்த்தி MLS கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளது. MLS 2025 தொடர்பான இறுதிப் போட்டி செஸ் மைதானத்தில் நடந்துள்ளது. இன்டர் மியாமி வன்கூவர் அணிகள் மோதியிருந்தன. ஆட்டத்தின் 8வது நிமிடத்திலேயே வன்கூவர் எடியர் ஒகாம்போ சுய கோல் அடித்துள்ளார். சச்சினின் பாரிய சாதனை ஒன்றை விராட் கோலி முறியடித்துள்ளார். இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் வந்துள்ள தென்னாப்பிரிக்க அணி டெஸ்ட் 3 ஒருநாள் போட்டி ST20 கொண்ட தொடரில் விளையாடி வருகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சிறப்பு 632வது வார செய்திகளோடு இணைந்திருந்தார் செல்வி நித்யானந்தன் அவர்கள்.
இனிய மாலை வணக்கம்.
வணக்கம்.
சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 244உடன் நகுலவதி தேவன், லண்டன், டென்மார்க் செய்தி.
நகுலவதி திலத்தவனர்களை வாங்கோ.
டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் பாரம்பரிய அஞ்சல் விநியோக நாட்களில் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது தகவல் தொடர்புகள் அதிகரித்து வருவதனால் டிஜிட்டல் மயமாக்கப்படுகிறது, பிரதிபலிக்கப்படுகிறது. இதனால் இந்த வருட இறுதிக்குள் நோட் போஸ்ட் கடிதங்கள் வழங்குவதை நிறுத்த இருக்கிறது. 1500 அஞ்சல் பெட்டிகளை அகற்றப்படும் என்று அது தெரிவிக்கிறது. அங்கு பணிபுரியும் 4600 பணியாளர்களில் 1500 பணியாளர்கள் பணி நீக்கப்படலாம் என்று எதிர்வு கூறியிருக்கிறார்கள். டென்மார்க்கில் சமூக ஊடக தளங்கள் வயது எல்லைக்கு ஏற்ப அதனை பிரித்து இருக்கிறார்கள். 8 தொடக்கம் 12 வயது குழந்தைகளுக்கு 2 சமூக ஊடக தளங்களும், 13 தொடக்கம் 17 வயது உள்ள இளையவர்களுக்கு 6 சமூக ஊடக தளங்களை அதே நேரம் 18 முதல் 25 வயது இளையவர்களுக்கு 8 தளங்களையும் பயன்படுத்த முடியும் என்றும், இதே வேளையில் இந்த இளையவர்கள் 98% மாணவர்கள் டிக்டாக்கை தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் என்று சுட்டி காட்டப்படுகிறது. டென்மார்க்கின் புனிதமான தேசிய அஞ்சல் முடிவடையும் போது டென்மார்க் கடைசி கடிதங்களை அனுப்புகிறது. டிஜிட்டல் தொடர்பு படுத்தப்படுவதனால் 400 ஆண்டு பழமையான அஞ்சல் சேவை கடிதங்கள் வழங்குவதை நிறுத்துகிறது டென்மார்க். இதனால் ஐரோப்பிய நாடுகளும் இதனை இந்த நிறுவனங்களும் பதட்டத்துடன் பார்வையிடுகின்றன. திங்களன்று, அதாவது இன்றைய தினம் 8ஆம் தேதி அன்று வானிலை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. டென்மார்க் முழுவதும் கடுமையான காற்றுடன் புயல் வானிலை இருக்கும் என்றும், நாடு முழுவதும் இதனால் பாதிப்புகள் ஏற்படும் என்றும், கடலில் கப்பல் செய்யும் போதும் அதனை தாக்கும் என்றும் அவர்கள் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். இதனால் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய செய்திகள். பிரித்தானியாவில் இந்த ஆண்டு 31/12 ஆண்டு இறுதிக்குள் ஜிப்பர் கார் பகிர்வு சேவைகள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அனைத்து செயல்பாடுகளை முடித்துக்கொள்ள அமெரிக்காவின் தலைநகரம் அமெரிக்காவை மையமாக கொண்ட ஜிப்பர் கார் பகிர்வு திட்டமிட்டிருக்கிறது. திவாலே துல்லியா படத்தில் நடித்த ஷாருகான், கஜோல் ஆகிய இருவர் கதாபாத்திரங்களின் வெண்கல சிலை லண்டன் பிரிஸ்டலில் சுற்றுலா தலத்தில் நிறுவப்பட்டிருக்கிறது. இங்கே பல கதாபாத்திரங்களின் சிலைகள் அங்கே காணப்பட்டிருக்கிறது. உதாரணமாக Harry Potter, Batman, Mister Bean அவர்களுடைய சிலைகளும் அங்கே இருக்கின்றன. பிரிட்டிஷ் கிணறுகளின் பல பகுதிகளில் பாதித்த தண்ணீர் பிரச்சினைகள் தொடர்கிறது. ஒரு வாரம் கழித்து 6/12 சனி அன்று தென்கிழக்கு நீர் வழங்கல் துறை வெளியிட்ட புதுப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் 24,000 சொத்துக்கள் கிட்டத்தட்ட அனைத்துக்கும் நீர் விநியோகம் இப்போது திரும்பி வருவதாக அவர்கள் உறுதி அளித்துள்ளார்கள். இங்கிலாந்தில் பாதி பள்ளி குழந்தைகள் வந்து ஆங்கில மொழியை பேசுவதில்லை என்றும், நகர்ப்புறங்களில் 63% அதிகமான மாணவர்கள் அவர்கள் வீட்டில் பேசும் மொழியினையே தமது முதல் மொழியாக இருக்கிறதாகவும் கூறியிருக்கிற என்று ஆராய்ச்சி ஒன்று சுட்டி காட்டியிருக்கிறது. அதாவது இங்கிலாந்தில் 1.8 மில்லியன் பாடசாலை சிறுவர்கள் இங்கிலாந்து தாய்மொழி தமக்கு ஆங்கிலம் இல்லை என்று கூறியுள்ளனர்.
அங்கு 5 பேருக்கு ஒருவர் வேறும் மொழி பேசுபவராக இருக்கிறார்கள், அதாவது ஆங்கிலம் அல்லாத மொழியினை. நேற்றைய தினம் 7/12 அன்று கீத்ரோ விமான நிலையத்தில் ஒரு சிறிய தாக்குதல் நடைபெற்று காவல் அதிகாரிகளும் முதலுதவி படையினரும் அங்கு குவிக்கப்பட்டிருந்தனர். இதனால் அங்கு வீதிகள் எல்லாம் நெரிசலாக காணப்பட்டன. விமானங்கள் தாமதமாக புறப்பட்டன. அதே நேரம் அங்கு 2 குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு சிறு விளையாட்டாக செய்திருக்க வேண்டிய ஒரு ஸ்ப்ரே ஒன்றை அடித்ததினால் இந்த ஸ்ப்ரே ஆனது மற்றவர்களுக்கு இருமலையின் கொடுத்து அசீரணத்தை கொடுத்தபடியினால் இந்த பிரச்சனை ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இப்போது காவல் விமானத்துறையினர் அங்கு வரும் விமான தளங்களுக்கு வருவோரை அங்கு அதிக விரைவாக அங்கு வரும்படியும் அவர்கள் வரும்போது பொதுவாக போக்குவரத்து சேவையினை பாவிக்குமாறும் விமான தளத்தினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லை தேவன்.
சிறப்பு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். செய்தி வாரம் 244 இடம்பெற்றிருந்தது.
உற்சாகமான இரவு வணக்கம்.
ஆமாம், அந்த செய்திகள் திங்கள் பொழுதுக்கான செய்திகளுடன், அதாவது 8ஆம் தேதிக்கான செய்திகளுடன் இணைந்திருந்த நகுலவதி திலத்தேவன் அவர்கள் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். இணைந்த செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நகுலவதி திலத்தேவன் அவர்கள் இருவருக்கும் நிறைந்த வாழ்த்துக்களை கூறியபடியே மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.